காஷ்மீர் தாக்குதல்ல ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு சார். இப்போ pakitsan எல்லையில பார்த்தீங்கன்னா அவங்களோட போர்க்கருவிகள்லாம் கொண்டு வந்து நிறுத்தது போல தகவல்லாம் வருகிறது. இந்த நேரத்துல இந்தியாவோட பதிலடி எப்படி சார் இருக்கும்? இது எப்படி வந்து இந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுவாங்க சார்?
இது முக்கியமாக வந்து முதல் நாட்டு இருபத்தி ஏழு பேர் இறந்ததுக்கு அப்புறமேல் வந்து மோடி அவர்களோட cabinet committee on security meet நடந்தது, முந்தானத்து நடந்து. இது முதல் விஷயமாக நம்மளுடைய பரஸ்பர டிப்ளமேட்டிக் ரீசன்ஸில் ஒரு ஆறு விஷயங்களை வந்து ஆல்ரெடி இஷ்யூ பண்ணிட்டாங்க. அது முதல் விஷயமாக வந்து சார்க்கோட விசாக்கள் நிறுத்துறது மட்டுமே, இந்தியர் பாகிஸ்தானியர்கள் வந்து அவங்களோட விசாக்கள்லாம் இம்மிடியட்டாக திரும்பி போகணுங்கிறதுமே, அண்ட் முதல்ல இண்டூஸ் வாட்டர் ட்ரீட்டியை வந்து அறுபத்தைந்து வருடத்துக்கு முன்னாடி போடப்பட்ட ட்ரீட்டியும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் வந்து டிப்ளமேட்டிக் சேனல்ஸ் அப்படிங்கிற சொல்லக்கூடிய பரஸ்பர இந்திய வெளியுறவுத்துறைக்கால நம்மளுடைய இம்மிடியட்டாக செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாடுகளை எடுத்திருக்கோம். இதை தவிர்த்து இப்பொழுது வந்து மே ஒன்றாம் தேதிக்கு மேலேயும் ஆல்ரெடி நம்மளோட ஒரு சைமல்டேனியஸ்லி தொடர்ச்சியாக வந்து நம்ம இப்போ வந்து கோம்பிங் ஆப்ரேஷன், கோம்பிங் ஆப்ரேஷன்னா அவர்களோட தேடுதல் வேட்டையில் மோர் தென் ஆறாயிரம் பேருக்கு மேலே இராணுவ வீரர்கள் ஈடுபட்டிருக்காங்க. எல்லா த்ரூட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்ட்ரெச் வந்து ஆஃப் எல்ஓசி வந்து stretch almost almost eight hundred kilometre. இந்த பகல்காம்லேருந்து வந்து அது இந்த இந்த தீவிரவாதிகள் இதெல்லாம் அடிச்சுட்டு எத்தனை ஊருக்கு போயிருக்கலாமோ, எத்தனை பேருக்கு எந்தெந்த இடத்துல வெவ்வேறு இடத்துல போயிருக்கலாம் அப்படிங்கிறத வந்து மோர் தென் நூற்றறுபது பேருக்கு மேலே கஸ்டடியில் எடுத்திருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து இப்போ இன்னைக்கு வந்து சந்த இதில் வந்து ரெண்டு மூணு அவங்க தங்கியிருந்த அவங்க புகலிடம் கொடுத்த அந்த வீட்டையே வந்து தரைமட்டமாக்கியிருக்கார்கள். அதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. அங்கேருந்து அவங்க தப்பிச்சு போயிருக்காங்க, எல்லாமே தெரிஞ்சிருக்கு. இப்போ இதில் ரெண்டு பேர் சுட்டு கொண்டிருக்காங்க, ஒரு கமாண்டரும் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு இப்போக்கி ஆசான் டேட் வந்து தெரிய வருது. இதெல்லாம் வந்து இன்னைக்கோட கன்சிக்யூட்டிவ் மே ஒன்றாம் தேதிக்கு மேலே தான் நாம் என்ன மாதிரியான இராணுவ ரீதியான அந்த மிலிட்ரி டாக் இதில் வந்து ஆப்ரேஷன்ஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது வந்து தெரிய வரும். ஏன்னா முதல்ல வந்து மக்களுக்கு சேஃப்கார்டோ, இந்தியர்கள் போனது பாகிஸ்தானர்கள் மருத்துவ விசாக்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க, மெடிக்கல் விசாஸ் எல்லாமே அவங்களெல்லாமே வந்து இது பண்ண சொல்லிட்டு எல்லாம் கிளியர் பண்ண சொல்லியிருக்காங்க பை ஏப்ரல் தேர்ட்டியத்.
சார், இப்போ இந்தியாவோட பதிலடி எப்படி சார் இருக்கும்? ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தினந்தோறும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. நாங்க வந்துட்டு போருக்கு முன்னுதாரணமாக தான் அவங்க செயல்பாடுகள்லாம் இருக்கிற போல தோன்றுது. ஏன்னா சமீபத்தில் சோதனைகள்லாம் ஏவுகணை சோதனைகள்லாம் நடத்திருந்தாங்க. இப்போ போர்க்கருவிகள்லாம் எல்லையில கொண்டு வந்து நிறுத்துறாங்கன்றப்போ நாம இந்த சிந்து நதி நீரா ப நிறுத்தியது ஒரே காரணத்தால பார்த்தீங்கன்னா அவங்க போரை வந்துட்டு எடுத்துக்கிறதா தகவல்லாம் வெளியில வந்துச்சு இல்லைங்களா? இந்தியா இதை எப்படி சார் ஹேண்டில் பண்ண போறாங்க?
இல்லை, இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நம்ம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு அப்புறமேலு வந்து கம்ப்ளீட்டாக கொஞ்ச நாள் இருந்தது. இப்போ ரீசெண்டாக வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து நம்ம கிட்டத்தட்ட காங்கிரஸ் பீரியடில் வந்து மோர் தென் எண்பத்தி அஞ்சு அட்டாக் மேலே பார்த்துருக்கோம். சின்ன சின்ன அட்டாக்கு த்ரூ அவுட் இந்தியாவில் எல்லாமே. மேஜராக வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பெரிய ஒரு நாற்பது பேர் சிஆர்பிஎஃப் கான்வாய் வந்து ஒரு பாம் பிளாஸ்ட் பண்ணாங்க. அது வந்து சூசைட் பாம்பராக வந்து பண்ணாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் வந்து கொல்லப்பட்டார்கள்.
இதுக்கு அப்புறமேல் இது வந்து ஒரு மேஜர் அட்டாக். நடுவில் வந்து ஸ்மால் இன்சிடென்ட் ஒரு அம்மா அமர்நாத்தில் ஒரு யாத்திரையில் நடந்தது. அது எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆறு வருஷத்தில் பெரிய மேஜர் இன்சிடென்ட்ஸ் எதுவுமே நடக்கலை. அது நடுவில் வந்து நம்ம எலெக்ஷன்ஸ் கண்டக்ட் பண்ணியாச்சு. சுப்ரீம் கோர்ட் கைட்லைன்ஸ் படி எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணி லெஃப்டினன்ட் கவர்னர்லேருந்து இப்போ சீஃப் மினிஸ்டர் ஆயிருக்கார். இதில் நடுவில் வந்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட மோர் தென் ரெண்டு லட்சம் கோடிக்கு மேலே வந்து ப்ராஜெக்ட்ஸு, ஸ்கூல்ஸ் எல்லாம் ரீஓப்பன் ஆயிடுச்சு. கம்ப்ளீட்டாக நார்மல் இந்தியன் ஸ்டேட் எப்படி இருக்கோ அந்த மாதிரி எல்லாம் அப்படிச்சு. எல்லா டூரிஸ்ட்டுமே கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலமாக போயிட்டு வராங்க. இதில் எந்த குழப்பமும் இல்லை. இப்போ இந்த டூரிஸ்ட்கள் போக்குவரத்தும் இந்த ஜம்மு காஷ்மீர் அபரிதமான வளர்ச்சி, திடீர்னு வந்து ஒரு வளர்ச்சி வந்து அதே சைடில் பக்கத்துலேயே உள்ள பிஓக்கு எதுவும் கிடைக்கல, இது அகலாமல் இருக்காங்க. இந்த அபரிதமான வளர்ச்சி பாகிஸ்தானால் பொறாமையில் வந்து எது வேணாலுமே பண்ணுறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. இதுதான் முக்கியமான காரணம். அதனால வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது குரூப்ஸ் இருக்காங்க, டெரரிஸ்ட் குரூப்ஸ் அந்த மாதிரில. இப்போ கொஞ்சம் ஷ்ரிங்க் ஆகி ஆறு குரூப். இப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் எந்த குரூப் இது ஆக்டிவாக இருக்குது பண்ணணும் அப்படின்ட்டு. ஏன்னா முக்கியமாக வந்து பாகிஸ்தானில் வந்து இன்றைக்கி பொருளாதார நெருக்கடிங்கிறது மிக மோசமான நிலைமையில் இருக்குது. நம்ம டிமானிட்டேஷன் கொண்டு வந்ததுக்கு அப்புறமேல் வந்து நம்மளை சுற்றி உள்ள எல்லா கண்ட்ரியுமே வந்து மோச மிக மோசமான பொருளாதார நெருக்கடியை சந்தித்தது. அதில் pakitsan ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. அவங்க உள்ளாரே சிவில் வார் நடந்திருக்கு பலுசிஸ்தானோட. அது கண்டினியூஸாக மோர் தென் த்ரீ ஃபோர் இயர்ஸாக வந்து இப்போ நடந்துக்கிட்டே இருக்குது. அதில் இப்போயும் வந்து நவாஸ் ஷெரீப் அவரோட பிரதர் பிரதர் தான் இப்போ சீஃப் இதாக பிரைம் மினிஸ்டராக மாறினார். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும்போது இம்ரான்கான் தூக்கி இது பட்டப்பட்டார் அப்படின்னு அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு நிலையான ஒரு பிரைம் மினிஸ்டர் கிடையாது, எதுவுமே அட்மினிஸ்ட்ரேஷன் நிலையாகவே இருக்கிறது கிடையாது. ஸோ அதனால எப்பொழுதுமே அங்கே வந்து மிலிட்ரி அப்படிங்கிறத ஒரு மிலிட்ரி பவர் தான் வந்து எப்பொழுதுமே எந்த ஒரு டிசைடிங் பொலிட்டிக்கல் டிசைடிங் ஃபேக்டராகவே நடந்துக்கிட்டு இருக்கு. இதனால வந்து அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து எப்பொழுதுமே தீவிரவாதிகளோட தீவிரவாத குரூப்பை வந்து அவங்க கைக்குள்ளே வச்சுக்கணும்னு பார்க்குறாங்க. ஏன்னா அவங்கள ஆப்ரேட் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் அவங்க மற்ற கண்ட்ரீஸில் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் பண்ணிக்கிட்டு அவங்க அது மூலியமாக வந்து வந்து எந்த ஒரு ரெவன்யூவும் க இது பண்ண முடியும், அவங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய இதை வந்து ஸ்டாண்டர்டைஸ் பண்ண தக்க வச்சுக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஏன்னா வந்து டோட்டலாக இப்போ இருக்கிற நிலைமைக்கு வந்து அவங்க டோட்டல் ரெவன்யூ பாகிஸ்தானோட ரெவன்யூவில் கிட்டத்தட்ட அவங்க டோட்டல் ரெவன்யூவில் கிட்டத்தட்ட அறுபது எழுபது பர்சன்ட் வந்து மிலிட்ரி சம்பளம் பென்ஷனுக்கே போயிடுது. அப்படி இருக்கப்போ ரொம்ப மோசமான நெருக்கடியில் இருக்காங்க அவங்க. இதனால வந்து எந்த குரூப் இதை வந்து பக்கத்து க ஜம்மு காஷ்மீர்லையோ எந்த ஒரு பஞ்சாப்லேயோ ஏதாவது ஒரு நெருக்கடி நிலைமையோ ஏதோ ஒரு தாக்குதலையோ நடத்திக்கிட்டு அவங்க பேர் வாங்கிக்கணும்னு பார்க்குறாங்க. அதனால தான் எந்த ஒரு தாக்குதல் நடந்த உடனேயே நாங்கள் தான் இதை பண்ணோம் அப்படின்னு முஜாஹிதீன் எந்த குரூப்பு லஷ்கர் தொய்பாவோ இல்லை பழைய எந்த குரூப்பாக இருந்தாலும் திடீர் திடீர்னு கொடுப்பாங்க. இப்போ அவங்கள வந்து உள்ளார திடீர்னு நீங்கள் வந்து நம்ம போய் ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து இந்த குரூப் தான் எல்லா ஃபோட்டோட்டாஸ்லாம் கொடுத்ததுமே என்ன பண்ணிடுவாங்க, உடனே அதோட பேரை மாற்றிடுவாங்க. பேரை மாற்றிடுவாங்க, பேரை மாற்றிட்டு வேறு ஐட் அவுட்டில் ஆப்ரேட் பண்ணுவாங்க. இது எப்பொழுதுமே கொண்டு கிட்டத்தட்ட ரொம்ப காலமாகவே இதனால் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுதான் முக்கியமாக இதில் இருக்கிறது.
சார், இந்த மாதிரியான பயங்கரவாத தாக்குதல் ஏற்படும் போது இந்திய இராணுவத்திற்கு கிடைக்கக்கூடிய அசைன்மெண்ட் என்னவா சார் இருக்கும்? பதிலடி கொடுக்கறதுக்காக அங்கிருந்து மேல இருந்து கமெண்ட்லாம் என்ன மாதிரி வரும் சார் ராணுவ வீரர்களுக்கு?
இல்லை, இங் இது எஸ்பெஷலி வந்து இது கம்ப்ளீட்டாக நம்ம வந்து டெரரிஸ்ட் ஹேண்டில் பண்ணுறதுக்குன்னே கம்ப்ளீட்டாக நிறைய டிவிஷன்ஸ் இருக்குது ஆர்மியில்.
ம்.
ஓகே, இதெல்லாம் வந்து காலாட்படை ஆர்மி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடியது.
ம்.
இதை தொகுத்து மெயினாக பிஓகே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்லேயோ உள்ளார் பாகிஸ்தான் உள்ளாரையோ எந்த மாதிரி ஹைட் அவுட்ஸ் இருக்குது, பார்டரிங் ஏரியாஸில் ஏதாவது நிச்சயமான பெரிய ஷெல்டர்ஸ் வந்து ஆப்ரேட்டிங்கோ ட்ரைனிங் கேம்ப் மாதிரி வச்சு நடத்துகிறாங்க, பெரிய லெவலில் வந்து ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னோம்னா அதெல்லாம் லாஸ்ட் டைம் பட்டால் கோட் நம்ம பண்ண அழித்த மாதிரி வந்து நம்ம விமானப்படை தாக்குதல் பண்ணி பண்ணுவாங்க.
ம். ம்.
அடுத்தது இதை தவிர்த்து நமக்கு வந்து இந்த தாக்குதல் வந்து இந்த முறை வந்து ரொம்பவும் சிவியராக இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
ம். ம்.
இன்னும் அடுத்த கட்ட நடவடிக்கை, அதாவது இராணுவ ரீதியான நடவடிக்கைகள் ஏர்ஃபோர்ஸ் விஷயமாவோ எந்த விஷயமா இருக்கிறது.
ம்.
ஏன்னா நம்ம வந்து மிகப்பெரிய பவரில் இருக்கோம். இப்போ இப்போ அவங்கள கம்பேர் பண்ணும்போது மிலிட்ரி ரீதியமாக அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் விஷயமாவோ எந்த விஷயத்துலையுமே சரி, கம்பேரிங் டு அவங்க வச்சுருக்க டேங்க்ஸு நம்ம கிட்டத்தட்ட ஐயாயிரம் டேங்க்ஸ்க்கு மேலே வச்சுருக்கோம்.
ம்.
அவங்கள்ட்டெல்லாம் ரொம்ப அவ்வளோலாம் கிடையாது, not even nine hundred கூட கிடையாது.
ம்.
நம்மள்ட்ட ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்ஸு அதெல்லாம் ஏர்கிராஃப்ட்ஸ்லாம் கிட்டத்தட்ட அறநூறு ஏர்கிராஃப்ட்ஸ் வச்சுக்கு மேலே வச்சுருக்கோம்.
ம்.
இது ஹெலிகாப்டர்லாம் நைன் ஹண்ட்ரட் ஹெலிகாப்டர்ஸ் இருக்கும். அட்டாக்ஸ் எல்லாம் நூற்றி ஐம்பது மேலே அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம்.
ம்.
நம்ம வந்து நம்மள்ட்ட டெஸ்ட்ராயர் இருக்குது, ஏர்கிராஃப்ட் கேரியர்லாம் எட்டு ஒம்போதுக்கு பதிமூணு கிட்ட வச்சுருக்கோம்.
ம்.
அவங்கள்ட்ட ஒன்றுமே கிடையாது.
ம்.
நம்ம விக் இங்கெல்லாம் பொசிஷன் பண்ணி அதாவது பை சீல கூட தாக்குறதுக்கு எல்லா விதத்துலேயுமே இருக்குது.
ம்.
அந்த தவிர்த்து எல்லா விதமான மிசைல்ஸ் எல்லா டைப்லேயும் நம்ம வந்து கம்ப்ளீட்டு டிஆர்டிஓலேருந்து எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி இப்போ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி இரநூறு கோடியில் நம்ம வந்து ஆர்ம்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணோம்.
ம். ம்.
இன்றைக்கி இருபத்தஞ்சாயிரம் கோடிக்கிட்ட எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு வந்து நம்ம டெவலப் ஆகிருக்கோம் நம்மளோட கண்டிஷன்ஸ் ஃபுல்ஃபில் பண்ணி.
ம்.
ஸோ அதனால் வந்து எந்த விதமான மிலிட்ரியோட எக்யூப்மெண்ட்ஸ்லேயோ வார்ஷிப்போ இந்த வார்ஷிப்போ ஏர்கிராஃப்ட்ஸோ அட்டாக்லோ டேங்க்ஸ்லேயோ எந்த விதத்துலேயும் வந்து நம்ம அவங்களோட கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு மோர் தென் கிட்டத்தட்ட ஐந்து டு ஏழு மடங்கு நம்ம பவர்ஃபுல்லாக தான் இருக்கும்.
ம். ம். சார், நீங்க அ, ரா- விமானப்படையில பணிபுரிஞ்சிருக்கின்றால கேள்வி சார், நம்மகிட்ட எந்த மாதிரியான ட்ரோன் வகைகள்லாம் நம்ம இந்தியா கிட்ட இருக்கு, எந்த மாதிரி அட்வான்ஸ் டெக்னாலஜியான விமானப்படைகள்லாம் இருக்கு, அதை கொஞ்சம் பகிர்ந்துக்கலாம் சார்.
இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து ரஃபேல் வாங்கியிருக்கோம்.
ம்.
இப்போ அது வந்து கம்ப்ளீட்லாக வந்து நமக்கு வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபிஃப்த் ஜென்ரேஷன் அதில் வந்து ஹைடெக்காக இருக்கிறது எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறது.
ம். ம்.
இதை தவிர்த்து நம்மள்ட்ட வந்து நிறைய டைப் ஆஃப் சூ தேர்ட்டி இருக்குது, மிக் டுவெண்ட்டி நைன் அது எல்லாமே இருக்குது. அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ் வந்து ஏஎல்ஹெச்ன்னு பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் தேஜாஸ் எம்கே ஒன் அதெல்லாமே இதெல்லாமே அந்த விஷயங்கள் எம்கே டூ அப்படிங்கிற மாதிரி எல்லாமே இருக்குது.
ம்.
ட்ரோன்ஸ் எஸ்பெஷலி வந்து நிறைய டைப் அன்மேன்டு ஏரியல் வெஹிக்கிள் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இப்போ யூஎஸ்லேருந்துலாம் பர்ச்சேஸ் இது பண்ணியிருக்கோம். இப்போ அதெல்லாம் வந்து வெரி ஹை ஆல்டிடியூட்லேருந்து கம்ப்ளீட்டாக ரெக்கக்னைசேஷன் பண்ணுறதுக்கும் பாம்பிங் கூட ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கும் எல்லாமே வந்து நம்மள்ட்ட இருக்குது.
ம்.
இப்போ ரீசெண்டாக வந்து மிசைலில் வந்து இப்போ உங்களுக்கு தெரியும் பிரம்மோஸ் வந்து கம்ப்ளீட்டாக இன்றைக்கி வேர்ல்ட்லேயே வந்து பெஸ்ட்டு மிசைல் ஆகிடுச்சு. ஈவன் இப்போ ரஷ்யாஸில் வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் அதுதான். இப்போ இதை தவிர்த்து அயன் டோம் சிஸ்டம்னு ஒன்று வச்சுருக்கோம்.
ம்.
எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ரஷ்யாட்டேருந்து வாங்கியிருக்கோம். அது வந்து வெஸ்டர்ன் ஏரியாஸில் வந்து ரெண்டு மூணு இடத்துல டெப்ளாய் பண்ணியிருக்காங்க. ஈஸ்டர்ன் செக்டரில் சைனீஸ் சைடு கூட டெப்ளாய் பண்ணியிருக்காங்க. அது வந்து எப்படின்னா வான்வழி தாக்குதல் எந்த படி அந்த மாதிரி மிசைல் அட்டாக்ஸுமே வந்து வானத்திலேயே வந்து உங்களுக்கு வந்து ஏரியல்லையே வந்து அதை வந்து கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணிடும். அதனால எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ரஷ்யாட்டேருந்து வாங்கியிருக்கோம். இப்போ அதே டெக்னாலஜி வந்து இப்போ நம்மளும் ப்ரோட்டோடைப்பாக டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரியே வந்து டெவலப் பண்ணிருக்கோம். இப்போ ரீசெண்டாக ஃபோர் டேஸ் பேக்கு நேற்று ஒரு மிசைல் நார்மல் இதெல்லாமே பண்ணியிருக்கோம். Four days back laser technology
இல்ல, நேத்து நடந்தது கூட பார்த்தீங்கன்னா நம்ம டெமோக்காக பார்த்தோமா இல்ல எதற்காக அந்த அந்த வீடியோ வந்துட்டு வெளியில வந்துச்சு சார்?
இல்லை, அது வந்து ரொட்டீன். இப்போ எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து நீங்கள் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கீங்க, எந்த ஒரு கண்ட்ரியோட பிரச்சனை ஆகும்போது நாங்கள் பவர்ஃபுல்லாக இருக்கோம்னு அவங்க எல்லாமே பவரை அவங்க அட்வான்ஸ் பண்ணுவாங்க. நம்மள்ட்ட த்ரூ அவுட் இந்தியா இருக்குது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு four hundred five hundred kilometre தான். நமக்கு வந்து எட்டாயிரம் கிலோமீட்டர் நம்ம இங்கே வச்சுருக்கோம், யூனிட்ஸ் வச்சுருக்கோம், எல்லாமே வச்சுருக்கோம். இங்கே டெப்ளாய் பண்ணலாம். நம்ம அந்த சைடு சைனீஸ் சைடு இதில் இருக்கோம், ஈஸ்டர்ன் சைட்லேருந்து இருக்குது, சதர்ன் சைட்லேருந்து இருக்குது, எல்லாத்தையுமே டெவலப் டெப்ளாய் பண்ணலாம். இப்போ அதை பொறுத்த வரைக்கும். பட் மெயினாக வந்து நம்மளோட மிசைல் சிஸ்டம்ஸ், நம்மளது வந்து சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்ஸ் அதெல்லாமே வந்து சாம் அந்த மாதிரிலாம் இருக்கிறது, பழைய காலத்து இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறது. பிரம்மோஸ்லாம் வந்து அருமையானது வித் டாக்டிக்கல் விஷன்ஸோட வந்து எந்த மாதிரியான இன்ஃப்ரா டிசிங்க் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஹீட் ஓரியன்டாக இருந்தது. அதெல்லாம் வந்து இப்போ இன்றைக்கி வந்து லேட்டஸ்ட்டாக வந்து இப்போ ரஷ்யா உக்ரைனில் யூஸ் பண்ணியிருக்காங்க பிரம்மோஸில் தான். இப்போ ஹைடெக்காக வந்து அவங்களால எந்த ஒரு கண்ட்ரி இதுவுமே பண்ண முடியாமல் இருக்குது. அவங்க ரஷ்யன்ஸோட லேட்டஸ்ட் டெக்னாலஜியை விட நம்ம பிரம்மோஸ் வந்து அருமையாக ஃபைட் இது பண்ணியிருக்கு அப்படிங்கிறது அவங்க சர்டிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. பிரம்மோஸ் நம்ம கொடுத்தது ரஷ்யாட்ட அதெல்லாமே இருக்குது. இது தவிர்த்து லேசர் டெக்னாலஜி இப்போ ட்ரோன்ஸ் எல்லாம் இது பண்ணுறதுக்காண்டி அனாவசியமாக நம்ம மிசைல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண தேவை கிடையாது. மிசைல்ஸ் வந்து உங்களுக்கு காஸ்ட்லி ஆஃபர் ஆகிடும். இப்போ ட்ரோன்ஸ் எல்லாம் சுட்டு குலைக்கிறதுக்கோ ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு twenty I think twenty to almost ஒரு ரொம்ப ஹண்ட்ரட் கேஜி வரைக்கும் உள்ள ட்ரோன்ஸு அந்த மாதிரிலாம் இருக்கிறது எல்லாமே வந்து இப்போ இந்த laser technology, recent laser technology வச்சு நம்ம ஷூட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கிடச்சிட்டு இருக்கு. அதை வந்து நல்லா எக்ஸ்பர்ட் ஆகி நம்ம வந்து அதில் வந்து சக்ஸஸ் ஆகியிருக்கோம்.
ஸோ இந்த மாதிரி அட்டாக் நடக்கும்போது சிவிலியன்ஸுக்கு எப்படி சார் நம்ம பாதுகாப்பு கொடுக்க போறோம்? எப்படி அவங்களுக்கான செக்யூரிட்டி வந்து நம்ம கொடுப்போம் சார்? இப்போ பாகிஸ்தான்லேயே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானே தான் தாக்குதல் அப்படின்றப்ப பாகிஸ்தான் அங்கே இருக்கக்கூடிய சிவிலியன்ஸ்க்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்றப்ப நம்ம எப்படி சார் அந்த அட்டாக் கொடுப்போம்?
முந்தானத்துலேருந்தே வந்து நேற்றுலேருந்தே பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் மூவ்மெண்ட் அவங்க தான் மொபைலைஸ் பண்ணிட்டாங்க. காலாட் ஆர்மியை வந்து மூவ் பண்ணிட்டாங்க டுவர்ட்ஸ் பார்டர். அவங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுத்துட்டாங்க, அலர்ட்டுன்னு கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம சைட்லேருந்து எல்லாம் மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லாருமே மொபைலைஸ் ஆகிட்டு இருக்கோம். இது இப்பயும் வந்து இப்பயும் வந்து கன் ஷாட்ஸு மிஸ் ஃபயரிங் போயிட்டு தான் இருக்குது அங்கங்கே முக்கியமான ஏரியாவில், அனந்த்நாக் நார்த் ஆஃப் காஷ்மீரில் எல்லாமே. ஏன்னா because infiltration நம்ம ஸ்டாப் பண்ணுறதுக்கு அவங்க எல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்க. இது மெயினாக வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி சிவிலியன் இப்போ இதுக்கு இப்போ சரி இப்போ அந்த மொமெண்ட் வந்து வாரோ ஏதோ ப்ரொக்ளைம் பண்ணிட்டாங்க அப்படிங்கும்போது வந்து சிவிலியன்ஸுக்கு கம்ப்ளீட்டாக டோக்கலாக வந்து நம்ம வந்து அந்த சிவில் பார்டரிங் டிஸ்ட்ரிக்ஸ் எல்லா இடத்துலையுமே நம்ம இடத்துல வந்து எஸ்எஸ்பி அப்படின்னு ஒன்று இருக்குது, சீமா சுரக்ஷா பல் அப்படிங்கிற மாதிரி சில இன்ஸ்டியூ இது இருக்குது. இதை தவிர்த்து நம்மளோட கலெக்டரு அது மாதிரி எல்லாமே வந்து வா இது கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து இங்கே எப்படி நம்ம ஊரில் ஃப்ளட்டெல்லாம் நடக்கும்போது ஷெல்டர்ஸ் கொடுத்து எல்லாம் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி பார்டரிங் உள்ள ஏரியா உள்ள இல்லை மக்கள் எல்லாம் டிஸ்பிளேஸ் பண்ணி சேஃபான இடத்துக்கு கொண்டு போய் வைப்பாங்க. அவங்கள ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவங்கள வந்து சேஃப்கார்டு பண்ணுறதுக்கோ அவங்களுக்கு எல்லாம் ரொம்ப பங்கர்ஸ் கொடுக்கறதுக்கு அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த கேட்டில் ஃபீடு கூட வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேட்டில்ஸ் இது எல்லாமே இருக்க கூட அதை கூட சேஃபாக வந்து கிளியராக வந்து இது பண்ணிவிடுவாங்க. அதெல்லாம் வித்தின் ஷார்ட் டைமில் வந்து நடத்திடுவாங்க. நல்லா எல்லாமே ட்ரக்ஸ் ப்ரொவைட் பண்ணி எங்கே சேஃபான இதுக்கு பண்ணணுமோ அது பண்ணிவிடுவாங்க. ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட அந்த அந்த ஸ்பேனர் ரவுண்ட் எந்த இடத்துல ஆப்ரேஷன் நடத்த போகிறாங்க அப்படிங்கிறது அவங்க கம்ப்ளீட்டாக சீக்ரெட்டாக தான் வச்சுருப்பாங்க. அது ஈவன் ஆப்ரேஷன் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய வைப்பாங்க.
சார், பாகிஸ்தான் அரசு தரப்புல இருந்து என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, நாங்க கிட்டத்தட்ட முப்பது வருஷமா இந்த தீவிரவாதிகளுக்கு தான் நாங்க மேற்கிந்திய நாடுகளுக்காக நாங்க பணிபுரிஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்துட்டு ஒப்புக்கொள்கிறாரு. எப்படி சார் பாக்குறது?
இல்லை, ரொம்ப இப்போ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு டெப்டி பிரைம் மினிஸ்டர் ரொம்ப தெளிவாக வந்து அவர் இப்போ இப்போ ரொம்ப கிளியராக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அப்போனா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கோ எந்த ஒரு கண்ட்ரீஸ்க்கோ அவங்களோட சுய லாபத்துக்காண்டி பக்கத்தில் உள்ள எந்த நாட்டையும் வந்து நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணுவோம், டெரரிஸ்ட் ஆர்கனைஸ் வளர்ப்போம் அப்படிங்கிறது. இதை விட ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் எது வேணும் இதுக்கு? இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து எல்லா விதத்தையுமே அவர் அட்மிட் பண்ணி சொல்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து இதில் வந்து அவரே வந்து அப்ரூவராக எல்லா சாட்சியும் கொடுத்த மாதிரி தான் இருக்குது. அவர் பத்து மணி இவ்வளோ வரைக்கும் பண்ணியிருக்கோன்ட்டு. அதுதான் இப்போ எத்தனை வருஷமாக எத்தனையோ நம்ம ஒப்பந்தங்களில் கேட்டிருக்கோம். இத்தனை வந்து இத்தனை தாக்குதல் வந்து பார்லிமெண்ட் அட்டாக்லேருந்து ஆரம்பித்து பார்த்தோம்னா நம்ம நைன்டி நைனில் வந்து வாஜ்பாய் பீரியடில் நடந்த அட்டாக் எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம இந்தந்த குரூப்பு இந்தந்த தலைவர்கள்லாம் நடத்தியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க, இந்தந்த கமாண்டர்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அவங்க யாருமே ஹேண்ட் ஓவர் பண்ணலையே. இப்போ ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு லஷ்கர் தொய்பால ஒரு முக்கியமான ஒரு மிலிட்டன்ட் வந்து ஓப்பனாக வந்து பாகிஸ்தானில் பேசுகிறாங்க. இது மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. அதோட வீடியோ ஃபுட்டேஜ் எந்த இடத்துல ஏரியா இருக்குன்னு நம்ம ஜிபிஎஸோட எல்லாம் எடுத்து கொடுத்துருக்கோம். அவங்க எல்லாமே கவர்மெண்ட்லேயே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து எல்லாம் கொடுத்துருக்காங்க, எல்லாமே கொடுக்குறாங்க, இந்த இடத்துலேருந்து பேசியிருக்காங்க அப்படின்ட்டு. அப்படின்னா அவங்கள நீங்கள் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னம்னா இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி தான்.
சார், இந்த தாக்குதலே பார்த்தீங்கன்னா சுதந்திரத்திற்காக தான் நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்லி அதே டெப்டி பிரைம் மினிஸ்டர் வந்து சொல்றாரு. இது எப்படி சார் பாக்குறது? யாரோட தா சுதந்திரத்துக்காக இந்த தாக்குதல் நடைபெற்றுச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அவங்க வந்து அவர் யாருக்காண்டி பேசுறார் அப்படிங்கிறத எனக்கு புரியவே இல்லை. அவர் டெரரிஸ்ட்காண்டி பேசுறாரா? யாரோட சுதந்திரங்கிறது அந்த டெரரிஸ்ட் தானே சொல்லணும். ஜிகாதிஸ் மூமெண்ட்னு எல்லா ஜிகாதியும் அவங்கவுங்க ஜிகாதின்னு சொல்றாங்க. இப்போ அங்கே பலூச்சிஸ்தான்ல அவங்களே பாகிஸ்தான்லேயே எங்களுக்கு சுதந்திரம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அந்த சைடு எல்லா இடத்துலையுமே தாலிபான் சைட்லேருந்து உங்களை வந்து அக்செப்டே பண்ணுறது இல்லை பாகிஸ்தானிஸை. இப்போ எக்க பொருளாதார நெருக்கடி ரொம்ப மோசமான சுச்சுவேஷனில் வந்து அவர் பிரைம் மினிஸ்டர், அவர் டெப்டி பிரைம் மினிஸ்டர் எது வேணாலும் பேசுகிற அளவுக்கு இருக்குது. இப்போ வந்து இந்த சுச்சுவேஷன் வேர்ல்டு பேங்க்லேருந்து எல்லாமே வந்து ரொம்ப மோசமான ஆஹ், நிலைமைக்கு மேலே அவங்க போயிட்டாங்க.
ம்.
இப்போ ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி வந்து அவங்களோட சேல்ரி, பென்ஷன் அந்த விஷயமே வந்து க கரெக்ட் பண்ண முடியாமல் இருக்கு இருக்காங்க. அதில் மற்ற எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுப்பாங்க? இப்போ அவங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து எந்த ஒரு லெவல் ஆஃப் இதுக்கு மெயினாக வந்து இப்போ டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனுக்கு எந்த ஒரு இன்புட்ஸுக்குமே கிடையாது.
ம்.
எந்த இன்புட்னு எந்த ரெவன்யூமே கிடையாது. யாருமே கவர்மெண்ட்லேருந்தும் கிடைக்காது. எந்த இதுலேயுமே சீக்ரெட் ஃபண்ட்ஸ் எதுவுமே அவங்களுக்கு வர்றது கிடையாது. இப்போ அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, மேக்ஸிமம் இப்போ வந்து இல்லை, எப்பொழுதுமே வந்து அவங்களோட ஆல்டர்னேட்டிவ் தொழில் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா மெயினாக ட்ரக் டிராஃபிக்கிங் த்ரூஅவுட் எங்கள் ஆப்கானிஸ்தான்லேருந்தோ எந்த ஏரியாலேருந்தோ வாங்கிட்டு வந்து உங்களுக்கு ஏஷியன் கண்ட்ரீஸ்க்கோ சவுத் ஏஷியன் கண்ட்ரீஸ்க்கெல்லாம் கம்ப்ளீட்டாக இருக்கும். இப்போ ரீசெண்டாக நம்ம குஜராத் கோஸ்ட்லலாம் வந்து பெரிய லெவலில் பிடிச்சோம் நம்ம.
ம்.
ம் அதெல்லாம் வந்து அவங்களுக்கு பெரிய மாபெரும் அடியாக இருக்குது. இப்போ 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 பொறுத்த வரைக்கும் அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லா டிமானிட்டேஷனுக்கு அப்புறம் எல்லா கர்பும் பண்ணிடுறோம்ல, அது வந்து முக்கியமாக வந்து ரொம்பவும் பாதிக்க போகுது அவங்களுக்கு.
ம்.
அதனால ஒரு விரக்தியில் இருக்காங்க, எது வேணும் பண்ணுறது.
சார், இப்போ நீங்க ஏர்ஃபோர்ஸ்ல ஒர்க் பண்ணிருக்கீங்க, நீங்க சொல்லுங்க சார். இப்போ அந்த இடத்துல காஷ்மீர்ல அந்த பல்காம்ன்ற பகுதியில பாத்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள் தான் அட்டாக் பண்ணியிருந்தாங்க. அவங்க தான் வந்துட்டு சுட்டு கொல்லப்பட்டிருந்தாங்க சார். சுற்றுலா பயணிகள் இருக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு அஹ், வி- அஹ், பாதுகாப்பு படையினர் வந்துட்டு யாருமே இல்லையா சார்? ஏன் அந்த பாதுகாப்பு குறைபாடு அங்க ஏற்பட்டுச்சு சார்?
இல்லை, இப்போ முதல்ல வந்து ரொம்ப தெளிவாக வந்து நம்ம முதல்ல வந்து சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறேன்.
ம்.
இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்புறம் எலெக்ஷன் நடந்ததுக்கு அப்புறம் சீஃப் மினிஸ்டர் நம்ம வந்து ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஸ்பெஷல் பவர் ஆக்ட்னு வச்சுருந்தோம் நைன்டீன் நைன்ட்டி.
ம்.
அதுபடி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து லெப்டினன்ட் கவர்னர் கீழே சீஃப் மினிஸ்டர் கிடையாது. இப்போ வந்து எப்படி இருந்தது? கோப்புறம் லெப்டினன்ட் கவர்னர் இருப்பார், அது கீழே அவங்க ஜிஓசி இருப்பாங்க, ஜெனரல் ஆஃபீஸர் கமாண்டிங். அந்த மாதிரி வந்து அவங்களோட ஆர்மி கண்ட்ரோலில் இதெல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் சீஃப் மினிஸ்டரோட நிறைய மீட்டிங்ஸ் அவங்க எல்லாமே போட்டு இந்த ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஸ்பெஷல் பவர் ஆக்டை கொஞ்சம் கொஞ்சமாக விட்ரா பண்ணிட்டு இப்போ எல்லா செக் போஸ்ட்டு, எல்லா போஸ்ட்டு, எல்லா பேட்ரோல் எல்லாமே வந்து போலீஸ்காரங்க பார்க்க, ஸ்டேட் போலீஸ் பார்க்குறாங்க, ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் அவங்க தான் பார்க்குறாங்க. மெயினி வந்து பார்டர் ஏரியாஸில், பார்டர் ஏரியானா பார்டரோட பக்கத்தில் உள்ள போஸ்ட் மட்டும்தான் நம்ம ஆர்மிஸ் எல்லாமே இருக்கும். இதை தவிர்த்து யூனிட்ஸ் நடுவில் நடுவில் யூனிட்ஸ் இருக்கும், ஏர்ஃபோர்ஸ் யூனிட்ஸ் இருக்கும், ஆர்மி யூனிட்ஸ் எல்லாம் சின்ன சின்ன யூனிட்ஸ் எல்லாம். அப்போ வந்து அப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடியோ அப்போல்லாம் வந்து எப்படின்னா எல்லா பார்டர் செக் போஸ்ட் எல்லாமே போலீஸ்காரங்களோட ஒரு ஆர்மி பேட்ரோல் இருப்போம், இல்லை சிஆர்பிஎஃப்ஓ அவங்கெல்லாம் இருப்பாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. இந்த நீங்கள் சொன்ன டூரிஸ்ட்டுக்கு வந்து நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்ஸ்க்கு இந்த மாதிரி டூரிஸ்ட்டை நிறைய ஆகும்போது வந்து நிறைய விதத்தில் வந்து சேஃப்கார்ட் பண்ணியிருக்க வேண்டிய வந்து நிச்சயமாக வந்து இது ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி ஸ்டேட் கவர்மெண்ட் கூடம. ரெண்டாவது இந்த மாதிரி தாக்குதல்லாம் இன்டெலிஜென்ஸ் இன்புட் கிடச்சி அவங்க ஒரு அடிஷ்னலாக வந்து செக்யூரிட்டி கொடுத்துருக்கணும். ஏன்னா இப்போ வந்து சீசன் ஆரம்பிச்சிடுச்சு.
இப்போ இந்த நார்மலாகவே மார்ச்சுக்கு அப்புறமா ஸ்னோஃபால் அப்படி இப்படின்லாம் வந்து ஆரம்பிச்சிடும்.
ம்.
கம்ப்ளீட்டாக டூரிஸ்டோட இன்புட் ரொம்ப ஜாஸ்தியாகிட்டு இருக்கும். ஸ்ரீநகர் போகிறவங்க அடுத்த மாதம் அமர்நாத் அப்படின்னு வந்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ஸோ இதுலேயே அவங்க இன்டென்சிஃபை பண்ணிக்கணும், செக்யூரிட்டி எல்லாம் வந்து போடணும். இப்போ என்ன ப்ராப்ளம்னா, இப்போ வந்து இப்போ டூரிஸ்ட்டுக்கு என்ன பிரச்சனை வரும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு டூரிஸ்ட் போகிறீங்க, நீங்கள் உங்களோட எல்லா பாஸ்போர்ட்லேருந்து ஆதார்லேருந்து ஒரு ஒரு ரெண்டு இட முதல்ல வந்து இருபது இடத்துல செக்கிங் நடக்கும். இப்போ ரெண்டு இடத்துல செக்கிங் நடக்குது, பிரச்சனை. அண்ட் மோரோவர் இப்போ அடித்த மிலிட்டன்ஸ் யாருமே வந்து சிவிலியன் ட்ரெஸ்லேயோ எதுலேயுமே வரல.
ம். ம்.
அவங்க எல்லாமே கம கேமஃப்ளேஜ் மிலிட்ரி யூனிஃபார்மில் வந்திருக்காங்க.
ம்.
இப்போ அவங்க வந்து பட்டுட்டு உடனே கழட்டி போட்டு நார்மலாக போயிடுவாங்க.
ம்.
இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஊர் மாதிரி இமீடியட்டாக போய் இதை அடித்தாங்க இது பண்ணாங்க அப்படின்னு சர்ச் ஆப்ரேஷன் பண்ணி பண்ணுறதுக்கு இல்லை.
ம்.
அவங்கள வந்து ஆல்மோஸ்ட் அங்கே உள்ள உள்ள எல்லா கிராமத்துலேயும் அவங்களுக்கு அவங்களோட ட்ரெஸ்ஸிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி பைஜா போட்டிருப்பாங்க, தலையில் வந்து வச்சுருப்பாங்க. கிராமத்துலேயோ எதுலையுமே நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியாது. உங்களுக்கு வந்து வெளியூர்காரங்களை மட்டும் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். உள்ளூர்காரங்களையோ அவங்க உள்ளூர்காரங்க மாதிரி மிக்ஸ் ஆகிடுவாங்க. இவங்க பாகிஸ்தானி அசன்ட்டில் தான் பேசியிருக்காங்க, பாகிஸ்தானி சிந்து ஏரியா பஞ்சாப் ஏரியாவில் அசன்ட்டில் தான் பேசியிருக்காங்கிறது.
ம்.
அவங்க வந்து ஏற்கனவே அவங்க அடிப்பட்டதுக்கப்புறம் காப்பாற்றப்பட்ட மற்ற முஸ்லீம் ஏரியாவில் அவங்களே வந்து காப்பாற்றிருக்காங்க.
ம்.
அது ஒரு டூரிஸ்ட் குதிரை சவாரி பண்ணுறக்கூடிய ஒரு ஏரியா, அது ஒரு வேலி.
ம்.
அது பகல்காம்ங்கிறது ஒரு வேலியில் அது டூரிஸ்ட்டுக்கு அந்த ஏரியா வந்து ஒரு பெரிய லான் மாதிரி இருக்கும், கிரவுண்ட் மாதிரி.
ம்.
அந்த ஏரியாவில் வந்து குதிரை சவாரி எல்லாம் பண்ணுவாங்க வந்துட்டு அங்கேருந்து சைட் சீயிங் அதெல்லாம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து கொஞ்சம் densed forest area, forest area கொஞ்சம் திக்கான ஃபாரஸ்ட் ஏரியா. அதனால அவர் சீக்கிரமாக அப்ரோச் கிடைக்காம இருந்தது.
ம்.
அது இமீடியட்டாக இருந்தும் வந்துமே வித்தின் ரொம்ப ஷார்ட் டைமில் வந்து ரொம்ப சீக்கிரமாக எல்லாமே கொடுத்துருக்காங்க. அவங்க உடனே வித்தின் the nearby hotels எல்லாம் அலர்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
அடுத்த ஈவினிங்னு இன்றைக்கி ஈவினிங் இன்றைக்கி ரெண்டு மூணு பேர் எல்லாம் வந்துட்டாங்க.
ம்.
நேற்று ஈவினிங் எல்லாம் பாடி வந்துருச்சு. நிறையா பேர் வந்து டூரிஸ்ட் போனவங்கலாம் கூட வந்துட்டாங்க.
ம்.
அவங்களே வந்து இன்றைக்கி ஏர்போர்ட்டில் ரிப்போ இது கொடுத்துருக்காங்க. ரொம்ப சேஃபாக இருக்கும். ஆர்மி எல்லாமே ரொம்ப கிளியராக அவங்களுக்கு வந்து எங்களுக்கு எல்லா விதமான செக்யூரிட்டி கொடுத்தாங்க. ஏர்போர்ட் வரைக்கும் எல்லாம் கொண்டு வந்து விட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா இங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு தான் இந்த தாக்குதலை வந்துட்டு ஏற்படுத்தியிருக்காங்க. ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இங்க ஒரு பேச்செல்லாம் இருக்கு இல்லையா? இதை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
இது ஆக்சுவலாக வந்து இது ஒரு முட்டாள்தனமான ஒரு பிற்போக்குத்தனமான எந்த ஒரு நம்பிக்கையுமே எந்த ஒரு ஒரு பேஸ் ஆதாரங்கள் எதுவுமே இல்லாமல் குற்றாத்தனமாக பேசக்கூடிய ஒரு விஷயமா தெரியுது.
ம்.
ஏன்னா அவங்க பாகிஸ்தான் டெப்டி சீஃப் மினிஸ்டரே இன்னைக்கு ஒத்துக்கிட்டாரு, நாங்கள் முப்பது வருஷமாக இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ம்.
டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாமே இருக்குது அப்படின்ட்டு. அண்டு நம்மளது ஒவ்வொரு விஷயத்துலையுமே எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மூலியமாகவோ எல்லா மூலியமாகவும் வந்து நம்ம வந்து எந்தெந்த மாதிரி ஆர்கனைசேஷன் இருக்குது, எந்தெந்த இடத்துல யார் யாரெல்லாம் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்கிறத ஒவ்வொரு மீட்டிங் லெவல்லையுமே சரி, டிப்ளமேட்டிக் லெவல்லையும் வந்து அவங்களாம் நம்ம அமுச்சிட்டு இருக்கோம், இதெல்லாம் இருக்குது, இவங்களெல்லாம் உடனே கைது பண்ணுங்க, நடவடிக்கை எடுங்க அப்படின்னு எல்லாமே. ஸோ இது எல்லாமே வந்து இன்றைக்கி நடந்த கலவரம் வந்து ரொம்ப எல்லாமே கொடுத்துட்டு இதை போய் அந்த சுட்டு கொண்டு நீ ஹிந்துவான்னு கேட்டு சுட்டு கொள்றதும், அதை போய் இதை மோடிக்கிட்ட சொல்லுன்னு அந்த ஒய்ஃப்ட்ட சொல்கிறது, அதெல்லாமே வந்து ரொம்ப தெளிவாக தெளிவாக வந்து யாருமே அடிபட்டு இந்த மாதிரி வந்து அந்த வந்து அவங்களே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இது இந்த மாதிரி எல்லாம் கேட்டதுக்கு அப்புறமேலு இது இவங்க தான் பண்ணாங்க அப்படின்னு பேசுறது வந்து ரொம்ப பிற்போக்குத்தனமாகவும் ரொம்ப முட்டாள்தனமாகவும் இருக்குது.
சென்ட்ரல்ல பிஜேபி வந்ததுக்கு அப்புறமா இப்போ உலக நாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு சப்போர்ட் கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்துட்டு இருக்காங்க. காரணம் எப்படி சார் வந்துச்சு? முன்னதாக இந்த மாதிரி இருந்துச்சு சார், நாங்க வந்துட்டு இந்த அட்டாக்கு நாங்க ஆதரவு கொடுக்குறோம் இந்தியாவுக்காக அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்திருக்காங்களா? இப்போ ஆதரவு கொடுக்க காரணம் என்ன சார்?
இல்லை, இந்த மாதிரி ஆதரவு வந்து இந்த வாட்டி வந்து Ex. எந்த கண்ட்ரியுமே எல்லா கண்ட்ரியுமே இந்தியாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, இன்க்ளூடிங் சைனா.
ம்.
எதுவுமே ஓப்பனே பண்ணலை அவங்க. அவங்க ஏதோ எல்லா சப்ளை மிலிட்ரி சப்ளை பாகிஸ்தான் கொடுத்தாலுமே அவங்க இது வந்து கரெக்டு அப்படின்னு எதுவுமே சொல்ல சொல்லவே இல்லை.
ம்.
பட் வேற எல்லா கண்ட்ரியுமே ஈவன் இப்போ ஒரு இப்போயும் ரைட்ஸ்னால் வந்து அவர் ஜெய்சங்கர் அவர் தலைமையில் வந்து எல்லா கண்ட்ரியோட ப்ரீஃபிங் நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன நடந்தது, என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது வந்து யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் அவங்க சொல்கிறதுக்கோ சரி, முக்கியமான கண்ட்ரீஸ்க்கு எல்லாமே ப்ளஸ் எல்லா முக்கியமான எவிடன்சஸ் என்னதெல்லாம் இருக்கோ அப்படின்னு பழைய எவிடன்சஸ் எல்லாம் அவங்க வந்து நிச்சயமாக கேட்பாங்க. ஓகே, இந்த மாதிரி இருக்குது, நாளைக்கு அவங்க வந்து ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்கறதுக்கு எல்லாமே தேவை அப்படிங்கிறதுக்கு.
ம்.
இதில் வந்து உலக நாடுகள் எல்லாமே இந்தியாவை தான் சப்போர்ட் பண்ணி இந்த விஷயத்துக்கு வந்து ரொம்ப சிம்பத்தியாகவும் முதல்ல என்ன சப்போர்ட் நடவடிக்கை எல்லாம் வேணும்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரம்ப் சொன்னார், புட்டின் சொன்னார், எல்லாருமே சொல்லியிருக்காங்க, ரஷ்யன் பிரசிடென்ட் எல்லாமே.
ம்.
இதனால் வந்து எந்த விதத்துலையும் எந்த விதமான மோசமான இந்த இதை வந்து ரொம்ப எல்லா ஊடக நாடுகள் ரொம்ப லெவலில் கண்டிக்க தான் செய்கிறாங்க.
வரும் நாட்கள்ல பாகிஸ்தானுக்கு ரிவெஞ்ச்ன்றது இந்தியா தரப்புல இருந்து எப்படி சார் எதிர்பார்க்கலாம்?
இல்லை, ரிவெஞ்ச் அப்படிங்கிறது வந்து இது வந்து ரிவெஞ்ச் அப்படிங்கிறது கிடையாது.
ம்.
நம்ம வந்து நிச்சயமாக வந்து ஒரு மிலிட்ரியாக வந்து இந்த வாட்டி வந்து இந்த நேற்று மோடி அவர்கள் இப்போ பிரைம் மினிஸ்டர் பே பேசினது படி பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ரொம்ப தெளிவாக டெரரிஸ்டுகளும் அவங்களுக்கு பேக்கப் பண்ணுறவங்களையோ அவங்களுக்கு எதெல்லாம் கொடுக்கக்கூடிய எல்லா விதமாரியுமே டோட்டலாக நிர்மூலமாக்குவோம் அப்படின்னு பேசியிருக்காரு.
ம். ம்.
இது எவ்வளோ காலகட்டம் காலக்கெடுன்னு சொல்ல முடியாது. அது கூடிய வரையில் வேகமாக நடக்க ஆரம்பிச்சும். இது வந்து முதல்ல வந்து உடனே இமிடியேட்டாக வார் போவாட்டியும் நிச்சயமாக பின் பாயிண்ட் பண்ணி எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த ஸ்ட்ரைக்ஸ்லாம் பண்ணுவாங்க. அவங்க எங்கெங்கே டெரர் கேம்ப்ஸ் எதாவது வச்சுருக்காங்கன்னு சரி, அந்த குரூப்ஸோ அந்த கமாண்டர்ஸ் எங்கே மூவ்மெண்ட் இருக்கான்னு பார்த்துட்டு லாஸ்ட் டைம் அமெரிக்கா எப்படி ஒசாமா பின் லேடனை வந்து எடுத்தாங்க, அதே மாதிரி நிறைய ஆப்ரேஷன்ஸ்லாம் கூட பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது இந்த வாட்டி.
ம். ம்.